மின்வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்த கோரி மாநிலம் தழுவிய மண்டல அளவில் தர்ணா போராட்டம். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஒலிமுகமதுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு திட்ட செயலாளர் படவேட்டான் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் அறுபத்தையாயிரம் காலிபணியிடத்தை உடனே நிரப்ப கோரியும், பத்து ஆண்டுகள் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு மின்வாரியமே தினக்கூலியை நேரடியாக வழங்கி பணிநிரந்தரம் செய்ய கோரியும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நிறைவுரையாற்றிய மாநில செயலாளர் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு அருள் செல்வன், காஞ்சி மண்டல செயலாளர் பால்ராஜ், சிஐடியு மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், செங்கல்பட்டு சிட்டு மாவட்ட செயலாளர் பகத் சிங்தாஸ், வடக்கு கோட்டை செயலாளர் சங்கர், ஸ்ரீதர், வெங்கடேசன், பாபு, குமரகுரு, மதியழகன், மனோ மங்கையர்க்கரசி, மயில்வாகனன், கேசவன் உள்ளிட்ட தமிழ்நாடு மின்னூழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.